தமிழக மக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். திரு Savukku shankar அவர்களை சில நாட்களுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு நியாயமான அரெஸ்ட்டா இல்லை வந்து ஒரு அநியாயமான ஒரு அரெஸ்ட்டா இல்லை ஒரு புட்ட பழக்காங்கிறது மக்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம வந்து இது இப்படி தான் நடந்துச்சு, இவங்க வந்து வேணும்னே போட்டாங்க, இல்லை வந்து இவர் ஏதோ தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கே தெரியும் இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருந்துட்டு இருக்கிற ஒரு பட்சத்தில் அந்த அரெஸ்ட் மூலமாக பேசக்கூடிய சமூக வலைத்தளங்களில் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் பேசக்கூடிய பலரை வந்து என்கொயரி என்ற ஒரு அடிப்படையில் வந்து பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த திமுக அரசாங்கம். லைக் வந்து இப்போது நான் உட்பட எனக்கு தெரிஞ்ச பல வட்டாரங்களில் லைக் வந்து பேசக்கூடிய நண்பர்கள் லைக் வந்து இப்போது என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், லைக் வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி என் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, மச்சான் இப்படி வந்து போலீஸ் வந்து என்கொயரி பண்ணியிருந்தாங்க, அது வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இது போலீஸா இல்லை சிஐடியா உளவுத்துறையா யாருங்கிறதெல்லாம் தெரியாது, இப்படி வந்து இந்த ப இந்த பக்கத்தில் இந்த பகுதியில் இந்த பையன் யாருப்பா, என்னோடய பேக்ரவுண்ட் என்ன, எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி. இது நான் எனக்கு மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து Savukku shankar அவர்கள் இங்கே இருக்காருன்னா நம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது. லைக் வந்து நான் நான் சொல்கிறது வந்து மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல அவர் ஒரு வீடியோ பேசும்போது நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வியூஸ் அந்த ஒரு மக்கள் பார்வையாளர்கள் பார்க்குறாங்க. நம்ம பேசும்போது பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்க்குறாங்க பார்க்குறாங்கங்கிற ஒரு பட்சத்திலேயே அது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் நம்மளையே இப்படி என்கொயரி பண்ணி சரி ஓகே எதுக்கடா இந்த அளவுக்கு நோண்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு ஒரு தாட் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த மாதிரி பேச பேசிகிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் பேசுகிறவங்க வந்து பதிவு பண்ண ஆரம் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தான் நம்மளுக்கே புரிய வருது என்னென்னா, இந்த மாதிரி வந்து சிபிசிஐடி, உளவுத்துறை, அதை தாண்டி வந்து லா அண்ட் ஆர்டர், இவங்க எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. என்னென்னா எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷனுக்கு இன்னொரு லைக் மோஸ்ட்டாக ஒரு மா ஏப்ரல் மாதத்தில், ஏன்னா வந்து மே மாதம் ஸ்டார்டிங்லேயே அவங்க வந்து பதவி ஏற்றாகணும். ஸோ பதவி ஏற்றாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் ஒரு மேக்ஸிமம் இன்னொரு நாலு மாதத்துல எல்லாம் எலெக்ஷன் வச்சு முடிச்சிருவாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் டைமில் இவங்க எல்லாம் பேசினாங்கன்னா அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். லைக் இப்போ Savukku shankar அவர்களை விட்டு வச்சோன்னு வைங்களேன், லைக் வந்து அந்த டைம் ஃபுல்லும் பேசுவார். நாலு மாதம் நாலு மாதத்தில் ஒவ்வொரு மாதம் முப்பது நாள், முப்பது நாள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள், நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது கண்டென்ட், நூற்றி இருபது கண்டென்ட்டே அவர் போட்டு தாக்குறாருன்னு வைங்களேன். டெய்லி குறைஞ்சது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க. ஸோ இது பார்க்குறது மூலமாக அது யாருக்கு கெட்ட பேர்? ஆப்வியஸாக திமுக அரசாங்கம். ஏன்னா கெட்ட பேர்னா இவர் வந்து அவதூறு வழ அவதூறாக சொல்ல போகிறது கிடையாது, இருக்கிறத எடுத்து சொல்ல போகிறார். ஸோ அதை தாண்டி பேசக்கூடிய இந்த சின்ன சின்ன கிரியேட்டர்ஸாக இருக்கிற எங்களுக்கு, அதை தாண்டி சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே அது வந்து எப்படி சொல்கிறதுனா, லைக் இது இது எதுக்காகனா ஒரு மன உளைச்சலை கிரியேட் பண்ணி இது மூலமாக இவங்க பேச விடாமல் பண்ணுறதுக்கு, ஓகே போலீஸ் விசாரிக்கிறாங்க போல், இப்போ நானாச்சும் சரி ஒரு அட்வொகேட்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் த எப்படி சொல்கிறது, இவங்கெல்லாம் ஒரு சுண்டக்க பசங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண் கடந்துட்டு போயிடுவோம். ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, அம்மா அப்பா அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் வரும்ல, ஓ போலீஸ் விசாரிக்கிறாங்க நம்ம பையனை, என்ன விஷயம் தெரியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு தருணம் வரும்போது அந்த டைமில் தான் பலருக்கு வந்து பின்வாங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏற்படுது. லைக் என்கிட்டே பதிவு பேசினவங்க லைக் வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது ஓ இப்படியெல்லாம் விசாரிச்சிருக்காங்க, விசாரித்தவங்க வந்து வீட்டில் மட்டும் கிடையாது, நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. நாளை பின்ன லைக் வந்து சுற்று வட்டாரத்தில் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிச்சுவே சுச்சுவேஷனில் பலர் வந்து தள்ளப்படுறாங்க. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைக் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள், ரெட்பிக்ஸோட ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள், அதுக்கு அடுத்தது அந்த லீகல் டாக்கீஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சேனல் வச்சிருக்கிற வழக்கறிஞர் அவர்கள், அதை தாண்டி பலர் வந்து எம்எல்ஏ ஒருத்தங்களோட பையன் யார் யாரெல்லாமோ விஜய் அவர்களை சந்தித்து ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி டிவிக்கில் சேர்ந்தாங்க. ஆக்சுவலாக இதோட முக்கிய காரணம் நான் என்னவா பார்க்குறேன்னா, இந்த திமுக அரசாங்கம் கரெக்டாக ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்குன்னா இந்த கரூர் விஷயத்தை பற்றி பிரேக் பண்ண, அதாவது கரூர் சம்பவம் அன்னைக்கு நடக்குது, அன்னைக்கு நைட்டே பிரேக் பண்ணி பேசுகிறார். யாருன்னா லைக் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். ஆக்சுவலாக அது உண்மையாக பொய்யாங்கிறது வந்து நம்மளுக்கு பின்ன அதுக்கு பின்னாடி தெரிய வரும். ஏன்னா இவங்க ஒரு என்கொயரி கமிட்டி போட்டாங்க, நீதிபதியோட தலைமையில் இப்போ போட்டிருக்காங்க, சிபிஐ போட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் போயிட்டு அதுக்கு அடுத்தது தான் ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் பேசுகிறார். பேசினதுக்கு அடுத்த நாள் வந்து கைது பண்ணுறாங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் கைது. அதை தாண்டி வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து ரிட்டையர்டு அதிகாரி வந்து பேசுகிறாரு, அவரை கைது பண்ணுறாங்க. ஸோ ஓகே, ஒரு யூடியூபர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டை தான் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரியும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையாக தூக்குறாங்க. லைக் வந்து சாதா ஒரு கிரியேட்டர்ஸாக இன்ஸ்டாகிராமில் பேசுகிறார் ஒரு பையன் பேசிகிட்டு இருக்காப்புல, அது ஆக்சுவலாக பேர் எனக்கு மறந்துருச்சு, அந்த பையனை தூக்குறாப்புல. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கு தூக்குறது மூலமாக இப்போ எந்த ஒரு ஃப்ளக்சுவேட்டில் வந்துட்டாங்கன்னா, சரி நமக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குன்னா, இப்போ Savukku shankar அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நினைக்கிறேன், ரெண்டில் வந்து அரெஸ்ட் ஆகிட்டு வெளில வரும்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்புலமாக நான் இருப்பேன், உதயநிதி அவர்களோட சேப்பாக்கம் தொகுதியில் என்னோட வேட்பாளரை பின்வாங்கிட்டு Savukku shankar அவர்களை வந்து நான் வந்து ஆதரவு கொடுப்பேன்னு சொல்லிட்டு பேசினவர் சீமான் அவர்கள். என்னோட மொத்த ஒட்டுமொத்த கட்சியும் Savukku ஆதரவாக நிற்கும், களத்தில் நிற்கும், பாதுகாப்பாக நாங்கள் செயல்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்தார். ஸோ ஒருவேளை வந்து நம்மளுக்கே இந்த ஒரு சின்ன ஒரு கிரியேட்டராக இருக்கிற நம்மளுக்கே இந்த ஒரு ஒரு அதாவது எனக்கெல்லாம் கிடையாது, லைக் வந்து சுற்றி இருக்கிறவங்க, அதை தாண்டி பேசக்கூடிய வேறு ப்ரொஃபஷனலாக இருந்து பேசக்கூடியவங்க, அவங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இருக்கும்போது அது ஏன் அந்த ஒரு சரி நம்ம ஒரு கட்சியில் போய் சேர்ந்துடலாம், அது மூலமாக நம்மளுக்கு ஒரு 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 கேடயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நான் வந்து இவங்களுடைய கட்சியில் போய் இணைஞ்ச ஒரு விஷயத்தை பார்க்குறேன். காரணம் என்னென்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் வெளில இருக்கும்போதே தாவைக்காவுக்கு ஆதரவாக ஆதரவாக பேசிகிட்டு இருந்தார். அதாவது இருக்கிற விஷயத்த பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கு அடுத்ததாக திருப்பி நம்ம கட்சிக்குள்ளே போகணும், ஒரு பத்திரிகையாளர் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி உள்ளே போகணும் என்கிற ஒரு விஷயத்த அந்த முடிவை எடுத்து எப்படி எதுக்காக எடுத்துரு எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்னோட ஒரு பதிலாக நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த காவல்துறையோட அத்துமீறலை தான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களோட ப்ராஜெக்டை கொடுத்துட்டாங்க. என்னென்னா யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே தூக்கி வச்சு உள்ளே தூக்கி போடுறதுக்கு அன்டில் எலெக்ஷன் வரைக்கும் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வாய்ஸ் அவுட் ஆயிரும், மக்களுக்கு எதுவும் தெரியாது, என்ன சுற்றி சுற்று வட்டாரத்தில் என்ன நடக்குதுங்கிறது மக்களுக்கு தெரியாத பட்சத்தில் ஓ திமுக தான் நல்ல கட்சி, அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இவங்க கட்டமைச்சிருவாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அதிமுகவை, ஆப்போ அது ஆப்போசிட்டில் இருக்கிற பிஜேபியை, அதை தாண்டி வந்து இந்த பக்கம் இருக்கிற தவெகவை எல்லாருமே என்னென்னா ஒரு பக்கம் தற்கொலைகள், இன்னொரு பக்கம் சங்கிகள், இன்னொரு பக்கம் அடிமைகள், அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சித்தரிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்கு ஃபேவராக பேசக்கூடியவங்க இப்படி வந்து டிவிக்கு இதை பண்ணியிருக்காங்க, ஏடிஎம்கே இதை பண்ணியிருக்காங்க, பிஜேபி இதை பண்ணியிருக்காங்க, திமுக எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறவங்க யாருமே இல்லைன்னா திமுக வந்து ஆக்சுவலாக பழி வாங்கும் நோக்கங்கிற ஒரு விஷயம் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி கிடையாது. நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு கட்சி தான் அதிமுக. ஆனால் திமுக என்ற ஒரு கட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இவன் நம்மளை இப்படி பேசினான், அதுக்காகவே பழி வாங்கும் நோக்கம் கொண்ட ஒரு கட்சி தான் திமுக. நான் ஏன் சொல்கிறேன்னா, Savukku shankar அவர்கள் ஒரு விஷயத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. சமீபத்தில் லியோ அவர்கள் Savukku shankar அவருடைய நேர்காணலில் பங்கெடு பங்கெடு பங்கெடுக்கக்கூடிய லியோ அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். என்னென்னா, என்னதான் Savukku shankar அவர்கள் வந்து ஸ்டாலினை ஸ்டா பார்த்தாரு, உதயநிதி அவர்களை பார்த்தாரு, பா பார்த்ததுக்கப்புறமா ஏன் திருப்பியும் கைது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்க வராங்கன்னா, என்னதான் பார்த்தாலும் குட் டேர்ம்ஸில் அன்னைக்கு இருந்திருந்தாலும் எலெக்ஷனில் நாங்கள் ஜெயிக்கணும் இல்லப்பா, அவங்க வந்து பேசிட்டு போயிடுறாங்க. அது யா எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா மக்களும் எங்களுக்கு வாக்களிக்க வாக்களிக்க மாட்டேங்கிறாங்க. திமுகவோட எல்லா லீலைகளும் எங்களோட லீலைகள்லாம் அவர் போட்டு உடைக்கிறாரு. ஸோ நாங்கள் எப்படி அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு உச்சத்துக்கு வந்துட்டாங்க. எப்படியாவது இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு. ஸோ பேசக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் பதிவு பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னா, கொஞ்சம் கான்சியஸாக பேசக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய விஷயங்கள், டேரெக்டாக நம்ம வந்து இவங்களை வந்து பிலோ the பெல்ட்லேயோ பர்சனல் லைஃபுக்குள்ளேயோ நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னென்னா, அது நம்மளுடைய வேலை கிடையாது. எந்த உள்ள நாகரிகமான ஒரு அரசியலை பண்ணணுமோ, நாகரிகமான ஒரு ஒரு கிரிட்டிசைசம் பண்ணணுமோ, அதோட நம்மளுடைய விஷயங்கள் நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, நம்மளுக்கு இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம சும்மா இருந்தோம்னு வைங்களேன், அந்த வாக்குகளை கவர்றதுக்காக இவனுங்க என்ன வேலை வேணா வேலை வேணாலும் ப பண்ணுவானுங்க. அதாவது வந்து ஒரு பக்கம் வந்து அதிமுக வந்து கிறிஸ்மஸ் விழா கொண்டாடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் டிவிக்கு வந்து கிறிஸ்மஸ் விழா கொண்டாடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் டிஎம்கே ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடிட்டு இருக்கு. நீங்கள் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, நாங்கள் தான் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையே கேடகமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கிறிஸ்மஸ் விழாவில் ஒரு ஃபாதர் பேசுகிறார், ஒரு பாஸ்டர் பேசுகிறார். என்னென்னா, மைனாரிட்டிஸ் எங்களுக்கான ஒரே கடவுள் ஸ்டாலின் ஐயா தான், இவர் தான் எங்களோட கேடகமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் இன்னொரு சர்ச்சில் ஒருத்தர் பேசுகிறாரு, நாற்பத்தோரு பேரை கொன்ன விஜய்க்கு நீங்கள் வந்து ஓட்டு போடுவீங்களா, அவர் தற்கொலை அப்படின்னு. ஸோ இன்னொரு அது ஒரு ஒரு சர்ச்சு பாஸ்டருக்கு, அதாவது கடவுள் என்ன சொன்னார், உங்களோட கடவுள், அதாவது நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், என்ன சொன்னார், அன்பை போதிங்க, உங்களோட கரம் ஒரு நன்றி கட ஒரு நன்றிகரம்னா இன்னொருத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அன்பை போட்டுங்க, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து இவனை தற்கொலைன்னு சொல்லுங்க, இவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லா போதகரும் நீங்கள் ஒன்று சேர்ந்து அங்கே நீங்கள் ஒரு துட்டை வாங்கிட்டு இந்த பக்கம் நீங்கள் ஒரு கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு நீங்கள் வந்து சொம்பு தூக்குறீங்கன்னா, நீங்கள்லாம் ஒரு பாஸ்டரா இல்லை கடவுளுக்கே மேலே இருந்து இந்த மீம்ஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம்ல, எனக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நானே ஓப்பனாக சொல்கிறேன், இந்த பாவாடை போட்டுட்டு நீங்கள் வந்து நிற்கிறது அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல நீங்கள் வந்து நிற்கிறீங்கன்னா கடவுளே உங்களை தண்டிக்கிற தண்டிக்கக்கூடிய விஷயத்தில் நீங்களே ஈடுபட்டுட்டு இருக்கீங்க ஒரு ஒரு பார்வையை தான் நான் பார்க்குறேன். ஸோ பாஸ்டரோ பூசாரியோ யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் தமிழக மக்களுக்காக பேசக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் சரி, இன்றைக்கி Savukku shankar அவர்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால் வந்து நம்ம பின் வாங்கணும், நம்மளை நம்மளை வந்து இப்படி விசாரிக்கிறாங்க, சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க, உளவுத்துறை உள்ள வந்துட்டாங்க, ஒவ்வொருத்தங்களோட லிஸ்ட்டை எடுக்கிறாங்க, பேக் பேக்ரவுண்ட் செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்போது திமுக அவங்களோட ஒவ்வொரு விழாவாக பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த விழாவை போட்டுறதுக்கு ப்ரொ ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் யாருமே அதை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாருமே அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை இவங்க பண்ண தான் செய்வாங்க. ஸோ அதை ஒரு கேடயமாக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்துங்க. ஸோ வந்து மக்கள் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணால் கூட, ஒரு ட்வீட் பண்ணால் கூட கரெக்டான மு முறையில் எந்த ஒரு பிலோ the பெல்ட்லேயும் போகாத வகையில், யாருக்கும் பாதகம் இல்லாத வகையில் சரியான முறையில் ஒரு கிரிட்டிசைஸ கிரிட்டிசிசமாக, அதாவது ஒரு ஒரு விமர்சனத்தை வைக்கணுங்கிறத விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.